எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் திருவெருக்கத்தம்புலியூரில் யாழ் இசையின் மூலமாக இன்னிசை வளர்க்கும் பெரும் பாணர் குலத்தில் பிறந்தவர். இவர் சிவபெருமானுடைய திருப்புகழை யாழ் இசைக்கருவியின் மூலம் இசைக்க ஏழிசையிலும் வல்லவரான தன் மனைவியார் மதங்க சூளாமணியாருடன் சோழ நாட்டிலுள்ள திருத்தலங்களையெல்லாம் வணங்கி பாண்டி நாட்டின் தலைநகராகிய மதுரையை அடைந்தார். அங்கு திருவாலவாய் திருக்கோயில் வாயிலின் முன் நின்று இறைவனது புகழ் மாலைகளை யாழ் கொண்டு இசைத்து போற்றினார். அந்த இன்னிசையை கேட்டு மகிழ்ந்த ஆலவாய் இறைவன் அன்று இரவு தன் தொண்டர்களுக்கெல்லாம் அவர்கள் கனவில் தோன்றி திருநீலகண்ட யாழ்ப்பாணரை தமது திருமுன் கொண்டு வந்து நிறுத்துமாறு பணிந்தருளினார். அந்த வண்ணமே நாயனாருக்கும் உணர்த்தி அருளினார். இறைவனது விருப்பப்படி நாயனார் திருவாலவாய் திருக்கோயிலுள்ள இறைவன் திருமுன் வந்து வணங்கி நின்று அவரது மெய்ப்புகழை யாழ் கொண்டு இசைத்து போற்றினார். தரையினில் சீதம் தாக்கில் சந்த யாழ் நரம்பு தளர்ந்து நெகிழும் என்று நாயனாருக்கு பலகையிடும்படி இறைவன் அசரீரி வாக்கினால் அருள் செய்ய, அவ்வாறே தொண்டர்கள் பாணருக்கு பொற்பலகை இட்டனர். திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரும் அந்த பொற்பலகையில் ஏறி அமர்ந்து உமையொருபாகர் வண்ணங்களையெல்லாம் உலகம் அறிய இசைத்து போற்றினார். ஆலவாய் இறைவனை போற்றி அருள் பெற்ற பெரும்பாணர் பல தலங்களையும் வழிபட்டு பின்னர் திருவாரூரை அடைந்தார். அங்கு தமது குலமரபின்படி கோயில் வாயிலின் முன் நின்று இறைவன் புகழ் திறங்களையெல்லாம் யாழில் இட்டு இசைத்தார். நாயனாரின் இன்னிசையில் மகிழ்ந்த ஆரூர் பெருமான் நாயனார் உள்ளே சென்று வழிபடுவதற்காக வடக்கு திசையில் வேறொரு வாயிலை வகுத்தருளினார். நாயனார் அந்த வழியாக உள்ளே புகுந்து ஆரூர் திருமூலட்டானத்து அமர்ந்த இறைவன் முன் நின்று துதித்து பாடி தொழுது மகிழ்ந்தார்.
ஒருமுறை ஆளுடைய பிள்ளையாரை வணங்கும் விருப்பம் கொண்ட நாயனார் சீர்காழிப்பதியை அடைந்தார். பின்னர் திருஞான சம்பந்த பிள்ளையாருடன் சிவபெருமான் உறையும் திருத்தலங்களையெல்லாம் வணங்கி இன்னிசை திருத்தொண்டு புரிந்து வந்த யாழ்ப்பாண நாயனார் தனது மனைவி மதங்க சூளாமணியாருடன் திருநல்லூர் பெருமணத்தில் ஆளுடைய பிள்ளையாரின் திருமணத்தைக் கண்டு அவருடனேயே அடியார் திருக்கூட்டத்துடன் ஈரில் பெரும் சோதியினுள் புகுந்து ஈரில்லா பேரின்பப் பெருவாழ்வு பெற்றார். வைகாசி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு திருநீலகண்டத்து பாணனார்க்கும் அடியேன் என்னும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.